மயான காளி மந்திராலயம் மயான வாசினி மந்திராலயத்தின் சார்பாக பால்முனி சித்தர் ஆன்மீக அன்பு உறவுகளே, வருகிற 4-8-2024 அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையிலே குறிமேடை அமைப்பது, குறி சொல்லக்கூடிய சூட்சுமம், குறி சொல்லும் தாயத்து, குறி சொல்லும் மை, குறி சொல்லும் எந்திரம், முனீஸ்வரன், கருப்பன், பெரியாண்டவன், துர்க்கை, அங்காள பரமேஸ்வரி, காளிதேவி, இப்படி தெய்வங்களை வச்சு வாக்கு சொல்லக்கூடிய ஒரு சூட்சுமத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இதுதான் இந்த பயிற்சியினுடைய நோக்கம். நீங்களே போயிட்டு குறிமேடையை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தரப்படும். அல்லது முன்பதிவு செய்தீர்களானால், அதாவது இப்போ 29, 30, 31 2 நாட்கள் அல்லது 1ஆம் தேதி மாலை வரை புக் செய்பவர்களுக்கு மட்டுமே பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அளிக்கப்படும். 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிடணும் அப்படின்னா தான் நான் எந்த செயலையும் இறங்குவேன், இல்லாட்டி செய்ய மாட்டேன். இந்த லாஸ்ட்டில் வர்றதெல்லாம் இல்லை. 1ஆம் தேதி சாயந்தரம் மாலை ஒரு 6-7 மணிக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா 4ஆம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சியில் கலந்துக்கங்க. குறிமேடையில் வைக்கக்கூடிய எந்திரத்தை நானே எழுதி சுத்தி செய்து நானே கொடுத்துருவேன், மையை கொடுத்துருவேன், தாயத்தை கொடுத்துருவேன், சூட்சமத்தை சொல்லி கொடுத்துருவேன், பயிற்சி கையேடு கொடுப்பேன். தயவுசெய்து குறிமேடை அமைக்கும் சூட்சமத்தை தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்லாது அதற்கான எந்திரங்களும் மந்திரங்களும் மை முறைகளையும் மூலிகைகளையும் நான் அறிவிக்க இருக்கிறேன், அல்லது கொடுப்பேன். நேரடியாகவே மூலிகையெல்லாம் கொடுத்துருவேன் நான். இது கூட ஒரு ஜன விஷய குடுவை கொடுக்கலான் இருக்கேன். ஜன விஷய குடுவை வேறு, தன விஷய குடுவை வேறு. ஆயினால் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி 1ஆம் தேதி மாலை வரை முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டும் பயிற்சியில் கலந்துக்கங்க. மற்றவங்க அடுத்த மாதம் அடுத்த முறை பார்த்துக்கலாம். ஏன்னா இது ஆடி அமாவாசைன்னும் போது எனக்கு 5 பேர் இல்லை 3 பேர் ஒருத்தர் வந்தால் கூட நான் பயிற்சி வைப்பேன். ஏன்னா ஆடியில் தெய்வ உபாசனை எடுப்பது மிக சிறப்பு. அது எப்பேற்பட்ட ஒரு சரீரமாக இருந்தாலும் அதை சுத்தப்படுத்தி நம்ம குறி சொல்லக்கூடிய சூட்சமத்தை நாம் வழங்க இருக்கிறேன்.
தயவு கூர்ந்து பயன்படுத்திக்கங்க. இந்த பயிற்சி மிக சக்தி வாய்ந்த ரகசியங்கள் அறிவிக்கப்படும். 3 சொல் மந்திரங்கள் வழங்கப்படும். குரு தீட்சைக்கு தகுந்தாற்போல் ரகசிய மந்திரம் காதில் ஓதப்படும். சந்தோஷமான மனநிலையோடு நீங்கள் செல்லலாம். முடிந்த அளவு இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் இந்த பதிவை கேட்ட இந்த நிமிடத்தில் இந்த நாள் முதல் கொண்டு உடல் சுத்தி மன சுத்தி செய்து உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவதற்காக தயாராக இருங்கள். உங்களுடைய பித்திருக்கள் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவதற்காக தயாராக இருங்கள். பெற்றோரை கடிந்து கொள்ளாமல் வாங்க. மற்றவர்களிடத்தில் பொல்லாத சிந்தனைகள் இல்லாதபடி தெளிவான சிந்தனைகள் நம்பிக்கையுடன் குரு நம்பிக்கையுடன் வாங்க. இந்த ஆடி அமாவாசை 5/8/2024 ஞாயிற்றுக்கிழமை வழங்க இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பலனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதிலே வழங்க இருக்கக்கூடிய தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மற்ற மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து தர்மயுத்தம் சேனலை பாருங்கள், பயன்பெறுங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. கட்டாயமாக முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பயிற்சி.